வணக்கம். தலைப்பு மாண்புமிகு மகளிர். யார் இந்த மாண்புமிகு மகளிர்? தன் உழைப்பால் குடும்பத்தை தாங்கும் மகளிரா? தன் தியாகத்தால் குடும்பத்திற்கு தன்னையே தரும் மகளிரா? குற்றம் ஏதும் இல்லாத மகளிரா? சுற்றத்தோடு இணைந்து வாழும் மகளிரா? உரிமைகள் அனைத்தும் இழந்த மகளிரா? உரிமைகளுக்காக போராடும் மகளிரா? தனக்காக வாழும் மகளிரா? குடும்பத்திற்காக வாழும் மகளிரா? சமூகத்திற்காக வாழும் மகளிரா? யார் இந்த மாண்புமிகு மகளிர்? மகளிர் என்றாலே மாண்பு மிகுந்தவர்கள் தான். இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணும் ஏதோ ஒரு விதத்தில் மாண்புமிகு மகளிர் தான். உலகிலேயே முதல் பெண் பிரதமர் சிராமாவோ பண்டாரநாயக்க அம்மையார். உலகிலேயே முதல் பெண் விண்வெளி வீராங்கனை வேலண்டினோ தெரஸ்கோவா. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் நீதிபதி பாத்திமா பீவி. இதற்காக இத்தனை முதல் பெண்மணிகளை பட்டியலிடுகிறேன் என்று யோசிக்கிறீர்களா? ஒரு பாதையில் முதலாவதாக பயணிக்கக்கூடியவர்கள் தான் அதிக வேதனைகளை தாங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் முதலாவதாக படிக்கிறாள், அதாவது முதல் பட்டதாரியாக இருக்கிறாள் என்றால் அது மிகப்பெரிய சாதனைதான். ஏனென்றால் அவள் ஏராளமான பிரச்சனைகளையும் தடைகளையும் கண்ணீர் துளிகளையும் தாண்டித்தான் படித்திருப்பாள். ஆனால் அவளுக்கு பிறகு அவளுடைய பரம்பரையில் அனைத்து பெண்களும் நிச்சயமாக படித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அதற்கு காரணம், அதற்கான பாதையை இந்த முதல் பெண்மணி விட்டு விட்டு சென்றிருக்கிறார். முதலாவதாக ஒரு பாதையில் நம்பிக்கையாக பயணிக்கக்கூடிய அனைத்து பெண்களும் மாண்புமிகு மகளிர்தான். உன்னால் இது முடியாது, உனக்கு இது கிடைக்காது, உனக்கு இதற்கு திறமை இல்லை என்று சொல்பவர்களுக்கு மத்தியில் போராடி போராடி உரிமைகளை பெற்றுக்கொள்கிற அனைத்து பெண்களும் மாண்புமிகு மகளிர்தான். பெண்களுக்கு ஓட்டுரிமை கிடைத்தால் அதை அவர்கள் சரியாக பயன்படுத்த மாட்டார்கள் என்ற பழமைவாதம் வேரூன்றி இருந்த காலத்திலே பெண்களுக்கு ஓட்டுரிமை வேண்டும் என்று போராடினார் எம்மலின் பங்கஸ்ட் என்ற பெண். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் பெண்களுக்கு ஓட்டுரிமை வேண்டும் என ஏராளமான போராட்டங்களை நடத்தினார். இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பெண்களுக்கு ஓட்டுரிமை கிடைத்தது. பெண்களுக்கு ஓட்டுரிமை இல்லாத சமுதாயத்தை இப்பால் இப்பொழுது நம்மால் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது. அதற்கு காரணம் ஒரு பெண்ணினுடைய போராட்டம்.
ஒரு பெண்ணினுடைய திருமண வாழ்க்கை அவருடைய தொழில் வாழ்க்கையை வெகுவாக பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கக்கூடாது அல்லவா? இதற்காக ஒரு பெண் போராடினார். அவரின் பெயர் செலினா ஜோன்ஸ். இராணுவத்தில் செவிலியராக வேலைக்கு சேர்ந்த இவர் திருமணம் என்கிற ஒற்றை காரணத்தால் வேலையிலிருந்து நிறுத்தப்படுகிறார். இவருடைய வேலைக்கும் திருமணத்திற்கும் என்ன தொடர்பு? இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வழக்கு தொடர்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முப்பத்தி ஆறு வருட போராட்டங்களுக்கு பிறகு இவருக்கு தீர்ப்பு கிடைக்கிறது. திருமணத்திற்கும் பெண்ணினுடைய வேலைக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று. அத்தோடு இராணுவம் இவருக்கு அறுபது லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்குகிறது. தனக்காக மட்டும் இல்லாமல் ஒரு பெண் சமூகத்திற்காகவே போராடியவர் இவர். இப்படி ஒவ்வொரு உரிமைக்காக போராடுகிற அனைத்து பெண்களுமே மாண்புமிகு மகளிர் தான். தாயாக, சேயாக, சகோதரியாக, சாதனை பெண்ணாக, போராடும் பெண்ணாக, ஏன் அடிமை பெண்ணாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு பெண்ணுமே மாண்புமிகு மகளிர் தான். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. நன்றி, வணக்கம்.